Dharapuram அருகே சங்கரண்டாம்பாளையம் அருள்மிகு அவிமுக்த சுவேத கணபதி திருக்கோவில் மற்றும் பட்டக்காரர் பெரியண்ணா வேணாவுடையார் திருக்கோவில் புனருத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே சங்கரண்டாம்பாளையத்தில் உள்ளது அருள்மிகு அவிமுக்த ஸ்வேதா கணபதி திருக்கோவில் மற்றும் பட்டக்காரர் பெரியண்ணா வேணாவுடையார் திருக்கோயிலில் எழுபத்து ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு காசியில் சிற்பங்கள் வடிவமைக்கப்பட்டு கொண்டுவரப்பட்ட பழமையான வரலாற்று புகழ்பெற்ற திருக்கோயிலாகும். இத்திருக்கோயிலின் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவை ஒட்டி கணபதி ஹோமம், ஸ்ரீ லட்சுமி பூஜை ஹோமம், நவக்கிரக ஹோமங்கள் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு அஷ்டபந்தன சாத்துதல் நிகழ்ச்சியுடன் கால யாக பூஜைகள் நடத்தப்பட்டு நாடி சந்தானம், தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து யாகசாலையில் இருந்து கடம் புறப்பாடு நடத்தப்பட்டு யாகசாலையில் இருந்து புனித நீர் ஊர்வலமாக கொண்டுவரப்பட்டு முதலில் அவிமுக்த ஸ்வேதா கணபதியருக்கு கும்பாபிஷேகம் முதலில் அவிமுக்த ஸ்வேதா கணபதிக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பட்டக்காரர் பெரியண்ணா வேணாவுடையார் விமானம் உள்ளிட்ட அனைத்து விமானங்களுக்கும் மகா கும்பாபிஷேகம் ஒரே நேரத்தில் நடைபெற்றது. கோயில் கோபுர கலசத்தில் ஊற்றப்பட்ட மகா கும்பாபிஷேக தீர்த்தம் மோட்டார் மூலம் பொதுமக்கள் மேல் தெளிக்கப்பட்டது. இறுதியாக சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. இதில் தாராபுரம், சங்கரண்டாம்பாளையம், நொச்சிப்பாளையம், குள்ளக்காளிப்பாளையம், ஆலம்பாளையம், ஊதியூர் குண்டடம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் திரளாக திரண்டு வந்து மகா கும்பாபிஷேகத்தை கண்டு தரிசித்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை பழனி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வேணுகோபால் மற்றும் ஊர் பொதுமக்கள் மற்றும் லக்கம்மா நாயக்கம்பட்டி தண்டபாணி சிவாச்சாரியார் தலைமையில் பதினோரு அர்ச்சகர்கள், கோவில் தலைவர் மணிவண்ணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
திரு பெரியண்ண வேணாவுடையார் அவர்களுக்கு கும்பாபிஷேகம் நடைபெறுகின்றது. அதன் தொடர்ச்சி அரஹர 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 அரோகர அரஹர அஸ்வினார் பாகுப்யாம் பூஷ்ணா ஹஸ்தாப்யாம் தத்புருஷாய வித்மஹே ஹஸ்தாய தீமஹி அனுகிரக பிரச்சோதயாந்தம் அரஹர அரஹர பாதரச்சந்திரதாரகம் ஹேமா வித்யுதோ பாந்தி குதோதமக்னிः மேவ பாந்த மதுபாதி சர்வம் வாசா சர்வமிதம் விபாதி.
விநாயகர் பெருமான், நாக தெய்வம், மூஷிக வாகனம் ஆகிய தெய்வங்களுக்கெல்லாம் கும்பாபிஷேகம் நடைபெறுகின்றது. எல்லாரும் அரகர.
சொல்லலாங்க. அரகரா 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 அரோகரா அரகரா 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 அரகரா. அவிமுக்த ஸ்வேத விநாயகருக்கு அரகரா. அரோகரா அரகரா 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 அரோகரா.
அபிஷேகம் பண்ணும்போது விநாயகர் அவர்கள் படிக்கிறாங்களாமா, ஆனா பண்ணிட்டா உத்வாசனம் ஆயிக்கிறாங்களாமா. மூணு வந்துருச்சு.
சுகினோ பவந்தோ, சமஸ்த சன்மங்களானி சந்து, உத்தரோத்தராபிவிருத்திரஸ்து. அவிமுக்த ஸ்வேத கணபதி திவ்ய பாதார்ப்பணமஸ்து. மெய்யன்பர்களே.